நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேஎலுடைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கீ நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதை மேட்ச் பண்ணி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ஆல் போர்டில் கண்டிப்பாக ஒரு நம்பராவது மேட்ச் ஆகும். சூப்பராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கடைசியில் நமக்கு ஆல் போர்டில் சூப்பராக ஒரு நம்பராவது வந்து மேட்ச் ஆயிரும். அல்லது ஆல் போர்டில் ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கீ நம்பர்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க கீ நம்பரை பொறுத்த வரைக்கும் 992 அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு கீ நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் மாறாத இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் நாள் மாற்றி கீத்தி எழுதியிருந்தாலும் தெரியாமல் தான் எழுதியிருப்பேன், பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ரிசல்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு விதமான சார்ட்டு கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு ரெகுலர் ட்ராவில் வரக்கூடிய சார்ட்டு. அது மாதிரி இது நிர்மல் கம்பெனியில் வரக்கூடிய நம்பர் சார்ட்டு. சரிங்களா? நிர்மல் கம்பெனியுடைய 1 2 3 4 5 6 7. அப்போ 7 ட்ரா நம்ம கொண்டு வரோம். 7 ட்ரா வந்து நமக்கு நிர்மல் கம்பெனிலேருந்து கொண்டு வரோம். நிர்மல் கம்பெனியில் 7 ட்ரா கொண்டு வரோம் இல்லையா? இப்போ 7 ட்ரானா நமக்கு ஒரு மாதத்துக்கு 4 ட்ரான்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு 2.5 மாதத்துக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு உண்டான ட்ரா கொண்டு வரோம். இப்போ வந்தால் உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் மிஸ் ஆகுமே தவிர 1.5 மாதம் ஒரே மாதிரி மிஸ் ஆகுமா? கிடையாது. அப்போ நம்ம கீ நம்பர் கரெக்டாக போட்டோம்னா கரெக்டான கீ நம்பர் போட்டால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நம்பர் எடுத்து கொடுக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம கீ நம்பர் முதல்ல கொண்டு வரோம். கீ நம்பர்னா என்ன கணக்குனா, நீங்கள் எந்த கணக்கு போட்டாலும் எந்த நம்பர் வந்து விழுந்தாலும், இப்போ நீங்கள் இப்போ 0 0ன்னு வருதா? அங்கே பாருங்கள். இப்போ நமக்கு 0 0ன்னு வருது. இங்கே வந்து பாருங்கள். இந்த ட்ரா நமக்கு என்ன வருது? வெறும் 0 0ன்னு வருதா? இப்போ இந்த 0 0ன்னு வந்தால் கூட நீங்கள் அந்த கீ நம்பர் போடும்போது கண்டிப்பாக அடுத்த நம்பரில் ஒரு நம்பர் எடுத்து கொடுக்கணும். அதுதான் வந்து சிறப்பான ஒரு கீ நம்பர். நீங்கள் என்ன தான் வரட்டும் உங்களுக்கு ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குங்க, மற்றெல்லாம் 0 தாங்க இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துரும். அதுதான் கீ நம்பர். சரிங்களா? அதுதான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இப்போ 200ன்னு போட்டிருக்காமா, 992ன்னு போட்டால் 400ன்னு வருதா? அடுத்த நாள் பாருங்கள், 4 நம்பர் பாஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து கீ நம்பர் நீங்கள் என்ன நம்பர் வந்தாலும் அதுக்கு ஓகே ஆகி மறுபடியும் நமக்கு ஒரு ஆள் போடல ஒரு நம்பர் கொடுக்குதுன்னா அது சிறப்பான ஒரு கீ நம்பர். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்க. இப்போ வந்து நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம், நம்ம 6 ட்ரா வந்து நம்ம நிர்மல் கம்பெனி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி 1 2 3 4 5 6 7 7 ட்ரா வந்து நம்ம ரெகுலர் ட்ரா. சரிங்களா? போன வாரத்துலேருந்து நமக்கு இந்த வாரம் ரெகுலராக வருமோ அந்த ட்ரா கொண்டு வரோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 716ன்னு அடித்தாங்க. அதில் பெருக்கல் போட்டு 992ன்னு போட்டிங்கன்னா அடிக்கக்கூடிய நம்பரு என்ன வருது? 152. ரெண்டாம் நம்பர் மறுபடியும் இங்கே பாஸ். சரிங்களா? ஏ போல் வருதா? அதே மாதிரி நமக்கு 200ன்னு போட்டு மறுபடியும் நமக்கு பெருக்கல் போட்டிங்கன்னா 992ன்னு போட்டிங்கன்னா 400ன்னு வருது. அப்போ நமக்கு 400ல் என்ன வருது? ஃபஸ்ட்டு பி போர்டில் சி போர்டில் 4 நம்பர் வருது. ஓகேங்களா? அதே மாதிரி 864 பெருக்கல் போட்டு நமக்கு பார்த்தா 608ன்னு வருது. அதில் வந்து நமக்கு ஏ போர்டு பாஸு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 874 பெருக்கல் 992 போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது? 0. மறுபடியும் நமக்கு பி போர்டில் பாஸு. சரிங்களா? அதே மாதிரி 555 அதே மாதிரி பெருக்கல் போட்டு 992 போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது? நமக்கு 610. மறுபடியும் வந்து நமக்கு 0 வந்து நமக்கு இங்கே பாஸு. 408 பெருக்கல் 992 போட்டோம் நமக்கு என்ன வருது?
1ஆம் நம்பர் வருது, 1ஆம் நம்பர் பாஸ். சரிங்களா? இப்போ அதே மாதிரி 110 பெருக்கல் 992 போட்டால் நமக்கு என்ன வருது? 420ன்னு வருது. இப்போ 420ன்னு வந்தால் அப்போ ரெண்டாம் நம்பர் எங்கே வரலாம்? ரெண்டு இடத்துல வரலாம். ஒன்று வந்து வந்தால் ஏ போர்டில் வரலாம் இல்லையா, இல்லை பி போர்டில் வரலாம். இந்த ரெண்டு இடத்துல நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது இங்கே. சரிங்களா? இப்போ ரெண்டாம் நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன் ரெண்டாம் நம்பர் இங்கே 3 நம்பர் வச்சு ரெண்டாம் நம்பர் எப்படிங்க கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இங்கேயும் இருக்கா, நமக்கு இங்கேயும் ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்போ இதில் இதையும் கணக்கு போட்டு வந்துடலாம். இதையும் நம்ம பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நிர்மல் கம்பெனி ட்ரா. சரிங்களா? நிர்மல் கம்பெனி ட்ரா பொறுத்த வரைக்கும் இதில் போட்டால் தெரிஞ்சு பாரு எந்த இடத்துல நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி சரிங்களா, 772 இது வந்து நமக்கு ஃபஸ்ட் அடித்த நிர்மல் கம்பெனி 722 பெருக்கல் 992 போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து 224. அடுத்த நம்பர் வந்து 4ஆம் நம்பர் இங்கே பாஸ். சரிங்களா? அதே நம்பர் தான். அதே நம்பரு நீங்கள் இதுக்கு போட்டாலும் பாஸ் ஆகும், இதுக்கு போட்டாலும் பாஸ் ஆகும்னா, அதாவது நீங்கள் சொல்கிறது புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் ட்ரா. சரிங்களா? ஆனால் இது ஒரு வாரம் டு ஒரு வாரம் ட்ரா. அப்போ இதுக்கும் இதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படிங்க 992 மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கீ நம்பர். சரிங்களா? நீங்கள் என்ன நம்பர் போட்டாலும் இந்த கீ நம்பரில் ஆல் போர்டில் ஒரு நம்பர் எடுத்து கொடுக்கும், அதுக்கு பேர் தான் கீ நம்பர். சரிங்களா? நீங்கள் என்ன தான் போட்டாலும் சரி, நீங்கள் எப்படி சுற்றி போட்டாலும் ஒரு நம்பர் ஆல் போர்டில் எடுத்து கொடுத்துரும், அதுக்கு பேர் கீ நம்பர். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு லாஸ்ட்டுக்கு ஒரு நம்பராக உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும், அதான் கீ நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வருதா 4 நம்பர். அதே மாதிரி 074 போட்டாச்சா, 992 போட்டால் நமக்கு என்ன வருது? 408 வருதா? அப்போ 8ஆம் நம்பர் மறுபடியும் இப்போ நான் பாஸ் ஆயிடுச்சு, 4 நம்பர் பாஸ் ஆயிடுச்சா? அதே மாதிரி 425 இதில் போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது? மறுபடியும் 992 போட்டால் நமக்கு 6ஆம் நம்பர் வருதா? 6ஆம் நம்பர் மறுபடியும் பி போர்டில் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி 165 போட்டு 992 போட்டால் மறுபடியும் என்ன வருது? 6ஆம் நம்பர் வருதா? மறுபடியும் ஏ போர்டில் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி 652 போட்டு 992 போடுங்க. மறுபடியும் எனக்கு என்ன வருது பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே 9வது நம்பர் பாஸ், மறுபடியும் பி போர்டு நம்பர். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரிசல்ட்டு 229 போட்டிங்கன்னா 992 போட்டிங்கன்னா நமக்கு என்ன 166. மறுபடியும் நமக்கு இங்கே 1ஆம் நம்பர் பாஸ், மறுபடியும் 1ஆம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேன் நான், தொடர்ந்து நமக்கு 1ஆம் நம்பர் 2 நம்பருமே காமிக்குது பாருங்கள், தொடர்ந்து பாஸ். அதே மாதிரி இங்கே 716ன்னு போட்டு நமக்கு என்ன போடுறோம், இங்கே 716ன்னு போட்டு 992 போட்டு நமக்கு என்ன வருது இங்கே 272. அப்போ நமக்கு இங்கே என்ன வருது? ரெண்டாம் நம்பர் வருது. அப்போ 272ன்னா அப்போ நமக்கு என்ன கணக்கு வருது? ரெண்டாம் நம்பர் தான். அப்போ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இதில் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ரெண்டாம் நம்பர் இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா, நேற்று கொடுத்ததுல ரொம்ப ஸ்ட்ராங் இல்லைங்க. நீங்கள் என்ன நம்பருக்கு நேற்று கொடுத்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம், அதான் தான் வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், நம்ம நேற்று கொடுத்து என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? 136.
இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? 194. அப்போ ஒன்றாம் நம்பர் மறுபடியும் பாஸ். பார்த்தீங்களா? நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? நம்ம நேற்று என்ன சொன்னோம், இது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அதே தான் கொடுத்தது. இப்போ ஒன்றாம் நம்பர் நமக்கு இங்கே பாஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகுங்க. பாருங்கள், ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. 1 1 ரெண்டு பக்கமே அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. கண்டிப்பாக அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. அதான் ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அது எங்கேருந்து வருது, எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் கொண்டு வரோம். சரிங்களா? நேற்றையோட நம்பர் வந்து 167ங்கிற அந்த கீ நம்பர் போட்டோம். இந்த 167ங்கிற கீ நம்பர் போட்டு தான் நமக்கு அதாவது என்ன கொடுத்தது 136. அதே மாதிரி இங்கே 194. அப்போ நமக்கு ஒன்றாம் நம்பரு திரும்ப நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி அதுக்கு முதல்ல நம்ம 0 கொடுத்தோம். ரெண்டு நம்பர் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னு கொடுத்தோம். அது நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து ஒரு போர்டுக்கான ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொண்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சிது? ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ ஏன்னா இந்த ஒரு ட்ரிக்கு தான் போய் சொல்லலாம் அப்படின்னு இந்த ட்ரிக் போய் சொல்லுமா? சொல்லாதானே. கணக்குங்கிறது ரெண்டும் ஒரே மாதிரி தானே வரும். அப்போ அப்படி தான் நம்ம அங்கே எடுத்துருக்குறோம். அங்கே நம்ம ஃபஸ்ட் நாள் எடுத்தோம், 0 எடுத்தோம். 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தோம். என்ன வந்துச்சு? 0 வந்துச்சு. அடுத்த நாள் என்ன எடுத்தோம்? ஒன்றாம் நம்பர் எடுத்தோம். இப்போ நம்ம என்ன எடுத்தோம்? ரெண்டாம் நம்பர் எடுத்துருக்கோம். பார்க்கலாம் எப்படி வருதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நமக்கு. இங்கேயும் ரெண்டாம் நம்பர் காமிக்குது, இங்கேயும் ரெண்டாம் நம்பர் காமிக்குது. பார்க்கலாம். அது அதை பேஸாக வச்சு நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதே மெத்தேடு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்னென்னா திரும்ப அதே தான், ஏ போர்டு அல்லது பி போர்டு, இந்த ரெண்டு போர்டில் ஏதாவது ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வரலாம் அல்லது பி போர்டில் வரலாங்கிறது என்னுடைய கணக்கு. அதுவும் நான் இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்து பாருங்க, ஒரு நம்பர் கொடுக்குறது மட்டும் ஆல் போர்டில் கொடுக்கலாம், அது எந்த போர்டில் வருது வரைக்கும் நம்மளால் தெளிவாக சொல்லி. ஏன்னா இங்கே அப்படி தான் மாறி மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா. ஒன்று மாறி மாறி வருது, ஒன்று ஏசி ஒன்று பிசி, ஒன்று ஏசி பிசின்னு வரும்போது நமக்கு மறுபடியும் இங்கே ஏசியில் வந்திருக்கா, மறுபடியும் நமக்கு இங்கேயே அதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் ஏசியில் வரலாம் இல்லை பிசியில் வரலாம், அப்படி கணக்கு தான் கொடுத்துருக்கோம். சரிங்க, இப்போ இங்கே ஏ போர்டில் வந்துருச்சு, மறுபடியும் பி போர்டில் வரலாம் இல்லை சி போர்டில் வரலாம், எப்படி வேணாலும் மாறி வரலாம். அதே கணக்கு தான் இங்கேயும் வந்திருக்கு. இங்கே ரெண்டு போர்ட்லையும் வந்திருக்கிறதுனால நம்ம வந்து என்ன சொன்னோம், ஏபிபியில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் நீங்கள் மேட்ச் ஆனாலும் நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்கிறோம். சரிங்களா? இதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க. நாளைக்கும் அதே தான் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இவ்வளோ விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ 3 நம்பரை கண்டுபிடிக்கணும்னா எவ்வளோ விஷயங்கள் பண்ணாலும் நம்ம 3 நம்பர் இப்படி கண்டுபிடிக்கலாம். இன்னும் நிறைய மெத்தடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மெத்தடு மாரி போட்டோம்னா, ரெண்டு ரெண்டு மெத்தடாக போட்டோம்னா தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம் அந்த மாதிரி நம்பரை தனித்தனியாக. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு மெத்தட் ஏதாவது கிடைக்குதாங்கிறதையும் பார்ப்போம். இருந்தால் கூட நாளைக்கு நிர்மல் கம்பெனி தான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க தான் தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர்ஸ் நாங்கள் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். பட் அதே மாதிரி இன்னொரு விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ட்ராவில் வந்து நமக்கு வந்திருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் 992. இப்போ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகும். இதே 992ங்கிறதும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நேற்று வந்து 167 நம்ம சம்திங் அடித்தோம். சரிங்களா? அது என்னென்னு சரியாக தெரியல, நம்ம தெரியாமல் மாற்றக்கூடாது. பார்ப்போம் அதே மாதிரி வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.